பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னன்னு கேட்டா, செயல் பார்த்தாச்சுல, செயல் என்ன பார்த்துருக்கோம்? மாதி பார்த்துருக்கோம். மாதினா பாஸ்ட், கடந்த காலம். கடந்த காலம் ஃபஅலா இந்த பேட்டர்ல வரும். ஃபஅலா வரும், ஃபஇலா வரும், ஃபஉலா வரும். ஓகேயா? இந்த ஐன் ஃபஅலால ஐன் கலிமா இருக்குல்ல, இருக்கா இல்லையா? அது மட்டும் தான் ஜபர் ஜேர் பேஷ். ஜபர் ஜேர் பேஷ் இன்னொரு வார்த்தை ஜம்மா ஃபத்ஹா கஸ்ரா. ஜம்மானா பேஷ், ஃபத்ஹானா ஜபர், கஸ்ரானா ஜேர். இது மாறும். ஓகேயா? ஃபா ஃபாவாவே இருக்கும், லா லாவாவே இருக்கும். இது பாஸ்ட். காலங்கள் எத்தனை இருக்குது தமிழ்ல? 3 காலம். எந்த காலம் பார்த்துருக்கோம்? கடந்த காலம் பார்த்துருக்கோம். இன்னும் 2 காலம் எது? நிகழ்காலம், வருங்காலம். அப்புறம் படிச்சுட்டு இருக்கோம், அது என்ன காலம்? நிகழ்காலம். இறந்த காலமா? நிகழ்காலம் படிச்சுட்டு இருக்கோம். இன்னொன்று இருக்குது வருங்காலம், ஃபியூச்சர். அரபியில செயல்ல இதுக்கு எல்லாமே ஒரு 4 எழுத்து முன்னாடி வரும். இந்த 4 எழுத்து என்னன்னு கேட்டா அத்தைனா. என்ன அத்தைனானா? ஆ, தா, யா, நூன். புரிஞ்சா? எதுக்கு முன்னாடி வரும்னா பாஸ்ட் பார்த்தோமா? பாஸ்ட் என்ன? ஃபஅலா. இந்த ஃபஅலாவுக்கு முன்னாடி வரும். யாக்கு 6 சீகா வந்துடும். சாரி, யாக்கு மொதல் 3 சீகா தேர்ட் பர்சன்ட் வந்துடும். இன்னொன்று வரும், யாக்கு மூணாவது சீகால பெண்பாலில் ஜமா இருக்குல்ல, அதுக்கு யா வரும். மொத்தம் யா எத்தனை சீகா வரும்? 4க்கு வரும். ரொம்ப அதப்பெல்லாம் வேணாம், நீ முத்தா பேசினா தெரியும் அரபியில. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஓதுறீங்க நீங்க, சுத்தமா இல்லை. ஆனா உங்க ரெக்கார்டிங் ஆகுது, இல்லாட்டி நல்லா அடிச்சிருவேன், அடிக்கிறது தெரியுது.
யாக்கு என்ன வரும்? அத்தைனா வரும். எதுக்கு முன்னாடி வரும்? பாஸ்டுக்கு முன்னாடி வரும். பாஸ்ட்னா ஃபஅலா தான் பாஸ்ட்டு, ஃபஅலா ஃபைலா ஃபவுலா தான் பாஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி யா அத்தைனா வரும். அத்தைனால வந்து யாவை முதல்ல தூக்குனா யாக்கு 4 சீகா ஆச்சா? சரி, எப்படி யா அத்தை யா முன்னாடி தானே வரும். யா முன்னாடி வந்தா பா என்ன ஆயிரும்? சுக்கூன் ஆயிரும். அப்ப எப்படி பா சுக்கூன் ஆயிரும், லாம் கலிமா ஜம்மா ஆயிரும். லாம் கலிமா எல்லாம் முடிஞ்சவரை என்ன சொன்னான்னு கேட்பா பாரு. அது ரெடி ஆயிட்டா. இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து நடத்து முன்னாடிலேருந்து பிகினிங் நான் காசு ஆசை கேட்டுக்கிறேன். சரி, லாம் கலிமாவுக்கு பாஸ்ட்ல ஃபத்ஹா இருக்கும், இதுல என்னவா இருக்கும்? பேஷ் இருக்கும், ஜம்மாவா இருக்கும். ஃபா கலிமாவுக்கு பாஸ்ட்ல ஃபத்ஹா இருக்கும், இதுல வந்து சுக்கூன் இருக்கும். அப்ப என்ன? எஃப்அலு. என்ன? இங்கேயும் ஐன் கலிமா மாறும். எஃப்அலு, எஃப்இலு, எஃப்உலு. இங்கேயும் எப்படி பாஸ்ட்ல மாறுமோ இங்கேயும் மாறும். இப்போ பாரு, எஃப்அலு, எஃப்அலானி, எஃப்அலூன, எஃப்அல்ன, 4. புரிஞ்சா? அடுத்தது தா. தாவை எடுத்துக்கிட்டேன்னா தானை வந்து செகண்ட் பர்சன் கூடிய 6 சீகா, தேர்ட் பர்சன் கூடிய 2 சீகா வந்துடும். மொத்தம் எவ்வளோ வந்துடும்? அப்போ 8 வந்துடும். இது பாரு, தஃபாலு தஃபாலானி, இது தேர்ட் பர்சன் கூடிய ஃபீமேல் முதல்தும் டபுள் சீகா. டபுளுக்கு தஸ்னியான்னு சொல்லுவாங்க அரபில. அரபி மட்டும்தான் உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் சிங்குலர் ப்ளூரல். அரபில மட்டும் சிங்குலர் டபுள் ப்ளூரலா டுவலா டுவல் டுவல். அது கேட்கறது யோசிச்சுமா நல்லா கை நாட்டு போல கதிரத்து பெருமையாக தான் இருக்குது. கை நாட்டா இருக்கிறதுனால தான் நான் இதுலேயே இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா காப்பாற்றிருக்கேன். புரிஞ்சா? தஃபாலு தஃபாலானி, இது வந்து தேர்ட் பர்சன் கூடிய 2 ஃபீமேல். அப்புறம் அது 6. தஃபாலு தஃபாலானி தஃபாலூன தஃபாலீன தஃபாலானி தஃபால்ல.
டான்ஸ் ஆட போறாங்க சொல்லி சொல்லி. புரிஞ்சா புரியலையா? 8 ஆயிருச்சு. அது எத்தனை பார்த்தோம்? யா 4. 8 4 8 4 எவ்வளோ? 12. ப்ளஸ் மட்டும் தெரியுதுன்னு நினைக்கிறேன், கூட்டல் மட்டும் தெரியுது. 12 ஆயிடுச்சா? மா சேல்ல எத்தனை சீகா இருக்கும்னு சொல்லியிருக்கோம்? 14, 14. இப்போ ஒன்று எவ்வளோ இருக்குது? 2 தான். அதுல எப்படி ரெண்டுக்குமே ஃபீமேல் மேல் ஒன்று தானே, ஃபர்ஸ்ட் பர்சன் இதுலயும் அதுதான். ஆனா இதுல வந்து சிங்கிள் சிங்கிள் நான் செய்கின்றேன்னு சொன்னா ஹம்சா வரும். புருவலுக்கு தஸ்னியெல்லாம் இதுல வராது, நூன் வரும். அத்தைனால என்ன மிச்சம் இருக்குது? யா வந்துருச்சு, தா வந்துருச்சு, அந்த அலீஃப் இல்ல, அது ஹம்சா. ஹம்சாவும் நூன். அப்போ ஹம்சானா அஃஅலு, அப்போ நூன்னா நஃஅலு. இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, செய்தான் அது என்ன மாதிரி? செய்கின்றான். செய்கின்றான் என்பது ஃபியூச்சர், செய்கின்றான் என்பது பிரசன்ட், செய்கின்றான் பிரசன்ட், செய்வான் என்பது ஃபியூச்சர். ரெண்டுக்குமே இதுதான் அரபில. தமிழ்ல மூணாச்சுல, சாப்பிட்டான் பாஸ்ட், சாப்பிடுகின்றான் கரண்ட், ஐ மீன் பிரசன்ட், சாப்பிடுவான் நாம் எல்லாம் சாப்பிடுவோம் ஃபியூச்சர். மூணு இருக்குது இல்ல? ஆனா அரபியில மூணுக்குமே அந்த ரெண்டுக்குமே என்ன எஃபலு தான். அப்ப நீ கேட்கலாம், எதுக்கு அந்த வாக்கியத்துல எது பயன்படுமோ அத ஃபியூச்சர் வேணா ஃபியூச்சர் பண்ணிக்கலாம். எஃபாலு செய்வான், பிரசன்ட் எடுத்துக்கணும்னா செய்கின்றான். எஃபாலுக்கே ரெண்டு அர்த்தம், செய்வான் அல்ல செய்கின்றான். அந்த வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி அது எஃபாலு பயன்படுத்தப்படும். இவ்வளோ ஃபேல் மொத்தமாக முடிச்சுட்டேன் நான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக மொத்தமாக முடிச்சுட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்ன சூரா சொன்னேன்? சூரத்து நாஸ். இதில் உட்கார்ந்து ரெண்டு பேரும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எது ஃபேலு எது இஸ்மு எது ஹர்ஃபுன்னு கண்டுபிடிக்கணும். எது தெரியலையோ கன்ஃபியூஸாக இருக்கோ அதை விட்டுரு.
புரியுதா? இதுதான் இப்போ உங்களுக்கு பாடம். அதுக்கு முன்னாடி அவள்கிட்ட நெட் இல்லைன்னு சொன்னால் என் செல்லேருந்து நெட்டை ஆன் பண்ணி பேச ஒய்ஃபை மூலமாக முதல்ல ஷேரிட் இதில் ரெக்கார்டு பண்ணி, இது ஷேரிட்டை டவுன்லோட் பண்ணி ஆப்பு, அதுக்கப்புறம் இந்த தமிழ் தர்ஜுமா குரானை அதில் போடணும். ஏன்னா உங்களுக்கு குரான் மூலமாகவே நான் நஹூ சர்ஃப் எடுத்துகிட்டு.